பவித்ரா எல்லா உண்மையும் எல்லாருக்கும் முன்னாடியும் சொன்னதும் கண்மணி கிட்ட போயிட்டு, எனக்காக எதுக்குங்க இவ்வளோ பெரிய காரியம் பண்ணீங்க? என் கூட பிறந்தவங்களா இருந்தா கூட இப்படிலாம் பண்ணியிருப்பாங்களான்னு எனக்கு தெரியல. உங்களுக்கு எப்படி தான் நான் நன்றி சொல்லுவேன்னு தெரியல. உங்களுக்கு நான் நன்றி கடன் பட்டிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு பவித்ரா பேசிக்கிட்டு இருக்காங்க. உடனே கண்மணி இருந்துக்கிட்டு, நீ எனக்கு எந்த நன்றியும் சொல்ல வேண்டாம். நீ எனக்கு நன்றி சொல்றதா இருந்தா நீ கார்த்திக் கூட சேர்ந்து நல்லபடியா சந்தோஷமா வாழ்ந்தா போதும் அப்படின்னு கண்மணி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் கார்த்திக் வர்றாங்க. கார்த்திக் கிட்ட, பாருங்க கார்த்திக், பவித்ரா மேல எந்த தப்பும் இல்லை. அவன் தான் பவித்ரா கிட்ட இருந்து பணத்தை எப்படியாவது ஏமாத்தி வாங்கணும்னு சொல்லி தான் இப்படிலாம் பண்ணியிருக்கான். நீங்க பவித்ராவை தப்பா நினைச்சுக்கிடாதீங்க. பவித்ராவோட சேர்ந்து நல்லபடியா சந்தோஷமா வாழணும் அப்படின்னு கண்மணி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இந்த நேரத்தில் கார்த்திக் செம கோவமா, அவ என்கிட்ட உண்மை எதுக்காக மறைச்சா? அவ என்கிட்ட எல்லாம் முதல்ல சொல்லியிருந்திருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திக் அந்த இடத்த விட்டு கோவமா கிளம்பி போறாங்க. அந்த நேரத்தில் கண்மணி வந்துட்டு அன்பு கிட்ட, என்னங்க இவர் இப்படி கோவப்படுறாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதை நான் பாத்துக்கிறேன் கண்மணி, நான் பேசுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அன்பு சொல்றாங்க. அந்த நேரத்தில் பவித்ரா வந்துக்கிட்டு அழுதுகிட்டு இருக்காங்க. நீங்க அழாதீங்க பவித்ரா, கார்த்திக் இந்த கோவெல்லாம் உங்க மேல ஏன் சொல்லலைன்னு சொல்லி தான், மற்றபடி அவர் உங்களை தப்பாவே நினைக்க மாட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு கண்மணி பவித்ராவை சமாதானப்படுத்துறாங்க. இங்க அன்பு கண்மணி கிட்ட வர்றாங்க. அன்பு இருந்துகிட்டு அமைதியா நின்னுட்டு இருக்காங்க. உடனே கண்மணி, இங்க பாருங்க, எல்லாரும் என்னை பத்தி தப்பா சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. ஆனா நீங்க மட்டும் என் கண்மணி எந்த தப்புமே பண்ணியிருக்க மாட்டா அப்படின்னு சொல்லிட்டு என் மேல அவ்வளவு நம்பிக்கை இருந்தீங்களே, அதை நினைக்கும் போது எனக்கு அவ்வளவு சந்தோஷமா இருக்கு. என் ஹஸ்பண்ட் என்ன அவ்வளவு நேசிக்கிறாரு அப்படின்னு நினைக்கும் போது எனக்கு அவ்வளவு சந்தோஷமா இருக்கு. இந்த சந்தோஷம் ஒண்ணே எனக்கு போதும் அப்படின்னு சொல்லிட்டு கண்மணி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆனா அங்க அன்பு, என்ன இந்த கண்மணி இப்படிலாம் சொல்லிக்கிட்டு இருக்க, நான் யார் சொன்னாலும் அப்படியே நம்பிடுவேனா? உன்னை பத்தி அவ்வளவு தப்பா சொல்றான், அதெல்லாம் என்னால நம்ப முடியுமா? நீ எப்படிப்பட்டவன்னு எனக்கு தானே தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு அன்பு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே கண்மணி இருந்துட்டு கார்த்திகை பத்தி கேட்கறாங்க. கார்த்திக் சொல்றான், அவ எதுக்கு யாராவது பிளாக்மெயில் பண்ணா அவ வந்து இந்த விஷயத்த என்கிட்ட முன்னாடியே சொல்லியிருக்கணும், அட்லீஸ்ட் அவன் பிளாக்மெயில் பண்ணும் போதுனாச்சும் என்கிட்ட சொல்லியிருக்கணும்னு சொல்லிட்டு கார்த்திக் ரொம்ப வருத்தப்படுறான், அதனால தான் கோவத்தில் இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே அன்பு சொல்கிறாங்க. உடனேவும் கண்மணி இருந்துக்கிட்டு, அவரும் வருத்தப்படுவாருன்னு சொல்லி தான் அவர்கிட்ட சொல்ல வேண்டாம்னு நான் நினச்சேன், உங்ககிட்ட சொல்லணும்னு நினச்சேன். ஆனால் நீங்கள் நாளைக்கு ஃபங்க்ஷன் இருக்கே, அதனால ரொம்ப டென்ஷன் ஆயிடுவீங்கன்னு சொல்லிட்டு நானும் உங்ககிட்ட சொல்லாமல் விட்டேன். அவருக்கும் என்ன இருந்தாலும் வருத்தம் இருக்கும்ல, இப்படி ஒருத்தவங்களை முன்னாடி காதலிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு தெரியும் போது அவர் மனசு ரொம்ப கஷ்டமாக தானே இருக்கும். அவர் மனசும் எனக்கு புரியுது. அதனால தான் நான் கார்த்திக்கிட்ட இதை சொல்லாமல் மறைச்சிடலாம், நம்மளாவே எல்லாத்தையும் முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி தான் நினச்சேன். ஆனால் அவன் வந்து இப்படி வந்து ஃபங்க்ஷன் டைமில் எல்லாருக்கு முன்னாடியும் சொல்லுவான், அதனால பவித்ரா எல்லாம் உண்மையாக சொல்ல வேண்டியது இருக்கும் அப்படின்னு நான் நினச்சி கூட பார்க்கலங்க அப்படின்னு கண்மணி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே அன்பு இருந்துக்கிட்டு, கண்மணி என்ன சொல்ற? அப்பனா கார்த்திக் மேலே எந்த தப்பும் இல்லைன்னு சொல்றியா? அவன் எதுக்கு பவித்ரா மேலே கோவப்படணும்? பவித்ரா என்ன தப்பும் பண்ணலை அப்படின்னு சொல்லிட்டு அன்பு சொல்றாங்க. உடனே கண்மணி இருந்துட்டு, என்ன இருந்தாலும் பவித்ரா உண்மையை சொல்லி இருந்திருக்கணும் ஏற்கனவேவும், அவங்க முன்னாடி ஒருத்தவங்க கூட பழகி இருந்ததை, ஆனா அவங்க சொல்லலை, அதுதான் கார்த்திக்கு கோவம். யாரா இருந்தாலும் அதை ஏற்றுக்க முடியாது இல்லைங்க அப்படின்னு சொல்லிட்டு கண்மணி சொல்றாங்க. உடனே அன்பு இருந்துக்கிட்டு, என்ன கண்மணி இப்படிலாம் சொல்றா? அப்போனா நான் முன்னாடி வெண்ணிலாவை லவ் பண்ண விஷயம் மட்டும் கண்மணிக்கு தெரிஞ்சுச்சுன்னா கண்மணி உண்மையிலே ரொம்ப வருத்தப்படுவாளா அப்படின்னு சொல்லிட்டு இங்க அன்பு நினைச்சு பாக்குறாங்க. இந்த சீரியல் எப்படி நல்லா இருக்கும் நீங்க நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.